அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் கரண்ட் கார்த்திக். சென்னை செவ்வாப்பேட்டை லயன்ஸ் சங்கம், DMSS அறக்கட்டளை செவ்வாப்பேட்டை மற்றும் நமது மகிழ்ச்சி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து வருகிற ஆகஸ்ட் 26ஆம் தேதி காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை செவ்வாப்பேட்டையில் அமைந்துள்ள செவ்வாப்பேட்டை லயன்ஸ் சங்கத்தின் கட்டிடத்தில் மாபெரும் குருதி குடை முகாம் நடத்த உள்ளோம். எங்களோட பாப்பா இறந்து கடந்த 6 வருடமாக 3000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இந்த முகாம்களை நடத்தி குருதிகளை கொடுத்துள்ளோம். இந்த வருடம் 7வது வருடம் அவளின் நினைவாக இந்த குருதிக்குடை முகாமை நடத்த உள்ளோம். எனவே இந்த காணொலியை பார்க்கின்ற எனது நண்பர்கள், என்னோட வெல்விஷர்ஸ் அனைவரும் இந்த மாபெரும் இரத்த தான முகாமில் பங்கு பெற்று உங்கள் குருதிகளை கொடுக்க வேண்டும் என்று அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். எனது மகளின் நினைவாக ஒவ்வொரு வருஷமும் தினமும் மூன்று வேளை உணவுகளை கொடுத்து வருகிறோம். அதில் கிடைக்கும் நன்மையை விட, சந்தோஷத்தை விட, இந்த குருதிக்குடை முகாமில் நாங்கள் ஒவ்வொரு வருடமும் ஒரு 300லிருந்து 500 யூனிட் வரை கிடைக்கக்கூடிய ரத்தம் நேரடியாக நமது திருவள்ளூர் அரசு மருத்துவமனை பயனாளிகளுக்கு சென்றடைகிறது. அதில் நிறைய பேர் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள். எனவே இந்த காணொளி பார்க்கக்கூடிய எனது நண்பர்கள் அனைவரும் இந்த முகாமில் பங்கு பெற்று உங்களது ரத்தத்தை கொடுத்து உங்கள் அன்பை வெளிப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.